கிறிஸ்தேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோவான் 15:8. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். அல்லேலூயா. இங்கே மிகுந்த கனி கொடுப்பதனால கிடைக்கக்கூடிய இரண்டு காரியங்கள். ஒன்று, பிதா மகிமைப்படுவார். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவுக்கு நாம சீஷராய் இருப்போம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. ஆகவே கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது மிகுந்த கனிகள். மிகுந்த கனிகளை நாம் கொடுக்க வேண்டும். கனி கொடுக்காத கொடி எதுவோ அது அறுத்து போடப்படும்னு சொல்றார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை சுத்தம் பண்ணி அதை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். ஆகவே நாம் கனிகளை கொடுக்க வேண்டும். ஆவியின் கனிகளை கொடுக்கணும். ஆகவே கனிகளை கொடுக்கும்போது பிதா மகிமைப்படுவார். நம்ம பிதாவை மகிமைப்படுற அளவுக்கு நம்ம என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். பிள்ளைகள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் வாங்கிட்டு வந்தாக்கா பெற்றோர்கள் மகிமைப்படுறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. பாருங்க, சாதாரணமான உலக பிரகாரமான இந்த பாடத்துக்கு மார்க் வாங்கின்னு வந்தாலே பெற்றோருங்க மகிமைப்படுறாங்க, பெருமைப்படுறாங்க. பரமபிதாவாகிய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து மகிமைப்படணும்னா நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கணும். ஆகவே இங்கே பார்க்குறோம், லூக்கா சுவிசேஷத்தில் ஒரு அத்தி மரம் கனி கொடுக்காம இருக்குது. எஜமான் சொல்கிறாரு, வேலைக்காரனை பார்த்து வெட்டி போடு. வேலைக்காரன் சொல்கிறான், ஐயா இந்த வருஷம் கூட இருக்கட்டும், சுற்றி கொத்திட்டு எரு போடலாம், கனி கொடுத்தால் சரி, இல்லை வெட்டி போட்டுடலாம். ஆகவே இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு கிரேஸ் டைம் கொடுத்திருக்கிறார். காரணம், என் மகள் என் மகன் இந்த ஆண்டிலாவது எனக்கு கனி கொடுப்பான்னு சொல்லி கிருபை நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த கிருபை நாட்களை நம்ம உதாசீனப்படுத்தாதபடிக்கு, நிர்விசாரமாக இல்லாதபடிக்கு கனிகளை கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். கனிகளை கொடுப்போம். இதான் மகிமைப்படுவாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. மிகுந்த கனிகளை கொடுப்பதால் பிதா மகிமைப்படுவார் சொல்லி பார்த்தோம். அவருக்கு சீசராக கூட இருப்பேன்னு சொல்லி யோவான் சுவிசேஷத்தில் வாசித்தப்பா சிந்தித்தோம். அவங்க நாங்கள் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க. இது வரைக்கும் கனி கொடுக்காவிட்டால் கூட இனிமேல் நாங்கள் கனி கொடுக்கிற ஜீவியத்தில் நாளும் வளர வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.